இந்த ஆண்டின் மே மாத இறுதியில் இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு 5421 மில்லியன் அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள அறிக்கையொன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் 5471 மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியிருந்த உத்தியோகபூர்வ கையிருப்பு 0.9 வீதத்தினால் வீழ்ச்சியடைந்துள்ளது. எண்டேரமுள்ள ரயில் கடவையில் இன்று காலை இடம்பெற்ற ரயில் விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ரயில் கடவையில் மோட்டார் வாகனம் ஒன்றின் மீது ரயில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் வாகனத்தில் பயணித்த தந்தையும் மகளுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தீ விபத்துக்குள்ளான எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பலின் பிளாஸ்டிக் கழிவுகளை ஆய்வு செய்வதற்காக பிரித்தானியாவைச் சேர்ந்த விசேட நிபுணர் ரிச்சர்ட் தோமஸ் உள்ளிட்ட குழுவினர் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீ விபத்துக்கு உள்ளாகி கடலில் மூழ்கியதன் பின்னர் கரையொதுங்கிய பிளாஸ்டிக் கழிவுகள் புத்தளம், வாத்தலை பிரதேசங்களில் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் குறித்த பிளாஸ்டிக் கழிவுகளை ஆய்வு செய்வதற்காக நிபுணர் ரிச்சர்ட் தோமஸ் நாட்டிற்கு வருகை தந்துள்ளார். இதேவேளை அவருக்கு உதவும் வகையில் ஆஸ்திரேலியாவின் சட்டத்தரணி மிச்சல் டெய்லரும் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. பிளாஸ்டிக் கழிவுகள் ஊடாக நாட்டின் கரையோர வளங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பான ஆய்வு அறிக்கையை பேராசிரியர் ரிச்சர்ட் தோமஸ் இதன் போது தயாரிக்க உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் அவர் இதற்கு முன்னரும் நாட்டிற்கு வருகை தந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. துல் இஜ்ஜாக் மாதத்தின் தலைப்பிறை தென்பட்டுள்ளதாக கொழும்பு தேசிய பள்ளிவாசல் தெரிவித்துள்ளது. இதன்படி இம்மாதம் 17ஆம் திகதி ஹஜ் பெருநாளை கொண்டாட முடியும் என கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது.